கனிந்த வாழ்வு.
முதுமை இனிதாக யோக பயிற்சியாளர் L. செல்வரதி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
எலும்புகளையும் மூட்டுக்களையும் தசைகளையும் வலிமைப்படுத்துகிற பயிற்சிகள் தான் பார்க்க போகிறோம். என்ன ஆகுது அப்படின்னா, முதுமையில் ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் கை வலி, கால் வலி, கழுத்து வலி, அது மாதிரி முழங்கால் வலி, எல்லா இடத்துலையும் எல்லா அந்த மூட்டுகள்லையும் வலி வர்றது இயற்கையாகவே இருக்குது. அதே மாதிரி நம்ம தோல் என்ன ஆகும் அப்படின்னா, முதுமை அடைய அடைய தோலில் வந்து சுருக்கமும் வருது. இந்த மாதிரி விஷயங்களை குறைக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னா, முறையான உடற்பயிற்சி தேவை. சரியா? இதை வந்து உடற்பயிற்சின்னு சொல்லலாம், ஆசன பயிற்சின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இன்னைக்கு பண்ணக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே என்ன பண்ண போறோம்னா, மூமெண்டா பண்ண போறோம். இன்னைக்கு பண்ணக்கூடிய பயிற்சி நம்மளோட எலும்புகளையும் மூட்டுக்களையும் வலிமைப்படுத்துறதுக்கான பயிற்சிகள் தான் பண்ண போறோம். முதல்ல நல்லா நேரா நிமிர்ந்து நின்னுக்கங்க. நின்றுட்டு ரெண்டு கையும் பின்னாடி கட்டிக்கங்க. ஓகேங்களா? உங்க இடது கை மணிக்கட்டை வலது கையால பிடிச்சிட்டு உங்க தோள்பட்டையை நல்லா பின்னாடி எடுத்துக்கங்க. தோள்பட்டை முன்னாடி இல்லாம தோள்பட்டையை நல்லா ஓப்பன் பண்ணி பின்னாடி இருக்கிற மாதிரி எவ்வளோ முடியுதோ ஷோல்டர்ஸ் பேக். ஓகே, இப்போ இதுதான் பொசிஷன். இந்த நிலையில நின்றுட்டு நல்லா மூச்சு வாங்கிட்டே கழுத்தை எவ்வளோ முடியுமோ கழுத்தை நல்லா மேலே நிமிர்ந்து பார்க்குறோம். எக்ஸேல், மூச்சு விட்டுக்கிட்டே கழுத்து நல்லா முன்னாடி குனிஞ்சு உங்களோட நாடி வந்து உங்களோட காலர் போனை தொடணும். நல்லா மூச்சு வாங்கிட்டே தலையை நல்லா நிமித்துறோம். மூச்சு விட்டுக்கிட்டே தலையை நல்லா குனிறோம். ஓகே, இந்த மாதிரி பத்து தடவையிலேருந்து பதினஞ்சு தடவை வரைக்கும் பண்ணலாம். நல்லா மூச்சு வாங்கிட்டே தலையை நல்லா மேலே தூக்கிட்டு மூச்சு விட்டுக்கிட்டே தலையை நல்லா கீழே இறக்குறோம். பத்துல இருந்து பதினஞ்சு முறை. அதுக்கப்புறமா நல்லா மூச்சு வாங்கி விட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இப்போ அதே மாதிரி கை பின்னாடி இருக்கட்டும். நல்லா மூச்சு வாங்கிட்டே கழுத்தை வந்து இடதுபுறமாக திருப்புறோம். மூச்சு விட்டுக்கிட்டே வலதுபுறமாக திருப்புறோம். மூச்சு வாங்கிக்கிட்டே இடதுபுறம், மூச்சு விட்டுக்கிட்டே வலதுபுறம். அதே மாதிரி பத்து முறையிலேருந்து பதினஞ்சு முறை இந்த பயிற்சியை பண்ணலாம். இது கழுத்து பகுதியை வலிமைப்படுத்த உதவுது. நிறைய நேரம் வந்து நம்ம கழுத்தை வந்து சுத்துறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, தலை சுற்றல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ண போறதில்ல, கழுத்தை வந்து ரொட்டேட் பண்ண போறதில்ல. முதல்ல அப்பு டவுனு லெஃப்ட் ரைட் மட்டும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஷோல்டர், உங்களோட தோள்பட்டை. கை ரெண்டும் உடம்பு ஒட்டி நீட்டிக்கிட்டு நல்லா தோள்பட்டையை எவ்வளோ முடியுதோ மேலே தூக்கி உங்க காது வரைக்கும் கொண்டு வரலாம். நல்லா மேலே தூக்கி காது வரைக்கும் கொண்டு வரோம். மெதுவாக மூச்சு விட்டுக்கிட்டே தோள்பட்டையை கீழே இறக்குறோம். கைகள் இரண்டும் உடம்பு ஒட்டின மாதிரியே இருக்கணும். நல்லா மூச்சு வாங்கிட்டே நம்மளோட தோள்பட்டையை காது வரைக்கும் கொண்டு வரோம். மூச்சு விட்டுக்கிட்டே கையை என்ன பண்றோம்னா கீழே இறக்குறோம். இதே மாதிரி பத்துல இருந்து பதினஞ்சு முறை பண்ணலாம். அதுக்கப்புறமா உங்க தோள்பட்டையை என்ன பண்ண போறோம்னா சுற்ற போறோம். நல்லா ஷோல்டர் வந்து மேலே தூக்கி தோள்பட்டையை நல்லா தூக்கி காது வரைக்கும் கொண்டு வந்துட்டு பேக்கில் பின்னாடி கொண்டு போய் சுற்றுறோம். முதல்ல பேக்கில், அதாவது பின்னாடி கொண்டு போய் பத்து கவுண்ட் சுற்றணும். ரெண்டாவது வந்து மறுபடியும் தோள்பட்டையை முன்னாடி கொண்டு வந்து பத்து கவுண்ட்டை சுத்துறோம். இது வந்து நம்மளோட தோள்பட்டைக்கான பயிற்சி. அதுக்கப்புறமா என்ன பண்ண போறோம் அப்படின்னா கை ரெண்டையும் முன்னாடி நீட்டிக்கிறோம். ரெண்டு கையும் முன்னாடி நீட்டிட்டு நமஸ்காரம் வச்சுக்கிறோம் ஃப்ரண்ட்ல. அதாவது உங்க ஷோல்டர் லெவல்ல கையை ஃப்ரண்ட்ல நீட்டி நமஸ்காரம் வச்சுக்கிறோம். நல்லா மூச்சு வாங்கிட்டே கையை நல்லா ஓப்பன் பண்றோம். ஆட்டோமேட்டிக்கா உங்களோட பின்னாடி தோள்பட்டை இருக்கு இல்லையா, அந்த போன், அதை ஸ்கேபுலான்னு சொல்லுவோம், அது ரெண்டும் பின்னாடி போய் டச் ஆகணும். மூச்சு வாங்கும்போது கையில நல்லா தோள்பட்டையை நல்லா விரிஞ்சு பின்னாடி அந்த தோள்பட்டையில உள்ள அந்த எலும்புகள் ரெண்டும் தொடுது. அகைன் மூச்சு விடும்போது ரெண்டு கையும் நமஸ்கார முத்ரா ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துடும். நல்லா மூச்சு வாங்கும்போது hands open, scapula touch, exhale hands front, நமஸ்கார முத்ரா. இது வந்து பத்துல இருந்து பதினஞ்சு முறை. இது வந்து நம்மளோட தோள்பட்டை பகுதியை வலிமைப்படுத்துறதுக்கான பயிற்சி. அதுக்கடுத்து நம்ம கைகள் இருக்கு இல்லையா, இடது கையை வந்து என்ன பண்ண போறோம்னா சுற்ற போறோம். முதல்ல இடது கையில இருந்து ஆரம்பிங்க. Clockwise ten counts, reverse ten counts. ஓகேங்களா? நல்லா முன்னாடி இருந்து பேக்ல, பேக்ல இருந்து ஃப்ரண்ட்ல டென் டென் கவுண்ட்ஸ். இது வந்து கைகள் வந்து வலிமையாகிறதுக்கு. அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா தோள்பட்டை கைகள் வரைக்கும் முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து அர்த்தகாடி சக்கராசன் நம்ம வந்து மூமெண்டா பண்ண போறோம். இடது கையை இடது இடுப்புல வைக்கிறோம். வலது கை காதை ஒட்டி வச்சுட்டு நல்லா மூச்சு வாங்கிட்டே இடது சைடு வளையணும். நல்லா மூச்சு வாங்கிட்டே இடது சைடு வளையணும். அகைன் கையை எடுத்துட்டு வலது கை வலது இடுப்புல வச்சுட்டு வலது சைடுல பெண்ட் பண்றோம். அதாவது இதை மூவ்மெண்டா பண்ண போறோம். இடது கையை இடது இடுப்புல வைக்கிறோம். வலது கையை மேல தூக்கி நல்லா இடது சைடு வளையிறோம். அதே மாதிரி மூச்சு விட்டுக்கிட்டே நேரா வந்துட்டு வலது கை இடுப்புல வைக்கிறோம். இடது கை காதை ஒட்டி வச்சுட்டு வலது சைடு வளையிறோம். இதுக்கு பேர் அர்த்தக்காடி சக்கராசன். இதையும் என்ன பண்ண போறோம்னா மூவ்மெண்டா பண்ண போறோம். இது முடிச்சதுக்கு அப்புறமா கை ரெண்டு முதுகுக்கு பின்னாடி, பாதம் வந்து உங்களோட ஹிப் ஜாயிண்ட் லெவல், அதாவது இடுப்பளவுக்கு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையும் முதுகுக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. நல்லா மூச்சு வாங்கிட்டே பின்னாடி வளையணும். மூச்சு விட்டுக்கிட்டே முன்னாடி வளையிறோம். முன்னாடி உங்களால எவ்வளவு வளைய முடியுமோ வளையலாம். மூச்சு வாங்கிட்டே பின்னாடி வளையிறோம். மூச்சு விட்டுக்கிட்டே முன்னாடி வளையிறோம். ஓகே, இது வந்து பதினஞ்சு தடவை. இது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட அப்பர் பாடி, அதாவது உங்களோட ரிப்கேஜ்ல இருந்து மேலே உள்ள எல்லா பார்ட்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறமா ஹிப் ரொட்டேஷன். கை ரெண்டு இடுப்புல வச்சுட்டு இடுப்பை நல்லா முதல்ல இடது முன்னாடி வலது பின்னாடி அப்படியே ரொட்டேட் பண்றோம். ஓகே, பத்து தடவை. அதுக்கப்புறமா வலது முன்னாடி இடது பின்னாடி. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ண போறோம், பத்து கவுண்ட் வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல, clockwise ten counts, reverse ten counts. இது ஹிப் ரொட்டேஷன். இப்போ ஹிப் ரொட்டேஷன் பண்றப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம வயிற்று பகுதியில் உள்ள எல்லா தசைகளும் ரிலாக்ஸ் ஆகும். அதே மாதிரி போன்ஸும் ரிலாக்ஸ் ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பண்ண போறது உங்களோட இடுப்பு பகுதி மற்றும் தொடைப்பகுதியை குறைக்கிறதுக்கான, அதே நேரத்தில் வலிமைப்படுத்துறதுக்கான பயிற்சி. ரெண்டு கையும் என்ன பண்ண போறோம்னா நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கிறோம். உள்ளங்கை கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி ரெண்டு கையும் நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கிறோம். வச்சுட்டு உங்களோட வலது முட்டியை மடிச்சு மேலே வரைக்கும் கொண்டு வந்து வலது கையில தொடணும். இடது முட்டியை மடிச்சு மேலே வரைக்கும் கொண்டு வந்து இடது முட்டியை தொடணும். மாத்தி மாத்தி வலது கால் மடிச்சு வலது கை, இடது கால் மடிச்சு இடது கை. என்ன பண்ண போறோம்? மூமெண்டா பண்ண போறோம். மூச்சு வாங்குறோம், கால் மேல தூக்குறோம், மூச்சு விடுறோம், கால் கீழே இறக்குறோம். அகைன் மூச்சு வாங்குறோம், இடது கால் மேல தூக்குறோம், மூச்சு விடுறோம், காலை கீழே இறக்குறோம். இதே மாதிரி பத்துல இருந்து பதினஞ்சு முறை. சரிங்களா? இந்த பயிற்சி வந்து உங்களோட இடுப்பு மற்றும் தொடைப்பகுதிக்கான பயிற்சி. அதுக்கப்புறமா என்ன பண்ண போறோம் அப்படின்னா, கை ரெண்டும் இடுப்புல வச்சுட்டு இடது காலை வந்து இடது சைடு தூக்கணும். பேலன்ஸ் முடியல அப்படின்னா ரெண்டு கையும் ஜன்னல்ல பிடிச்சிக்கலாம். இடது காலை வந்து இடது பக்கம் தூக்கிட்டு அப்படியே இறக்குறோம். வலது காலை வலது பக்கம் தூக்கிட்டு அப்படியே இறக்குறோம். இதே மாதிரி ரெண்டு காலும் மாத்தி மாத்தி இடது கால் ஒரு தடவை தூக்கிட்டு இறக்கிடணும், வலது காலை தூக்கிட்டு இறக்கிடணும். இதே மாதிரி பத்துல இருந்து பதினஞ்சு முறை பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறமா லாஸ்டா என்ன பண்ணணும்னா, கை ரெண்டு இடுப்புல வச்சுட்டு குதிங்கால ரெண்டு பாதமும் சேர்த்து வச்சுக்கோங்க. குதிங்கால் நல்லா மேல தூக்குறோம், மெதுவா இறக்குறோம். நல்லா மேல தூக்குறோம், மெதுவா இறக்குறோம். இது வந்து பதினஞ்சு தடவை. சரியா? ஸோ நம்ம தலையில இருந்து கால் வரைக்கும் எல்லா ஜாயின்ஸும் ரிலாக்ஸ் பண்றதுக்கான பயிற்சியை பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் அதுக்கான பிரணயாமம். எதனால நம்ம முட்டிகள்லையும் முழங்கால்லையும் ஜாயின்ஸ்லையும் வலி வருது அப்படின்னு பார்த்தா, வயசாகிறப்போ என்ன நடக்குதுன்னா உடம்புல வறட்சித்தன்மை அதிகமாகுது. ஸோ அந்த வறட்சித்தன்மையை குறைக்கிறதுக்கு நம்ம மூச்சு பயிற்சியும் பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட இடது கை எடுத்துக்கங்க. இடது கையால உங்களோட இடது மூக்கை அடைச்சிக்கோங்க. இப்போ வலது மூக்கு வழியா நல்லா மூச்சு வாங்குறோம், மெதுவா விடுறோம். வலது மூக்கு வழியா நல்லா மூச்சு வாங்கி மெதுவா விடுறோம். பத்துல இருந்து பதினஞ்சு தடவை பண்ணலாம். இந்த மூச்சு பயிற்சி மட்டும் மதிய வேளையில கட்டாயமா பண்ணக்கூடாது. பதினோரு மணில இருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் பண்ணக்கூடாது. மற்றபடி காலையில நாலு மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் பண்ணலாம். அஞ்சு மணிக்கு மேல ஏழு மணி வரைக்கும் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா உடல்ல சூடு கொஞ்சம் அதிகமாகும் இது பண்றப்போ. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடலுக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கும் இந்த பயிற்சி பண்றதுனால. வலது பக்கம் மூச்சு வாங்கி வலது பக்கம் விடுறோம். இதுக்கான முத்திரை என்னன்னா சூரிய முத்ரா அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ஹீட்டை கொடுக்கிறவர் இல்லையா? அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கே சூரியன் சக்தி கொடுக்கிறாரு. சூரிய முத்ரா பண்றது மூலியமா நம்ம உடம்புக்கும் நல்ல ஒரு வலிமை கிடைக்கும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்களோட மோதிர விரலை மடிச்சு கட்டை விரலுக்கு அடியில அடியில ஒரு வரை இருக்கு இல்லையா, அதுல வச்சுக்கோங்க. கட்டை விரலை அதுக்கு மேல வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் சூரிய முத்ரா. இது பண்றதுனால நிறைய பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்கா உடம்புல உள்ள வலிகள் எல்லாமே குறையும்.
இதுவரை முதுமை இனிதாக யோக பயிற்சியாளர் L. செல்வரதி அவர்கள் வழங்கிய முதியோருக்கான நிதி மேலாண்மை குறித்து நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
இனிமையான முதுமைக்கு இந்த நிதி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கும்?
இப்போ என்கிட்ட பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, என் கிராண்ட் டாட்டர் என் கிராண்ட் சில்ட்ரனுக்கு ஒரு பர்த்டே, அவனுக்கு பிடிச்ச ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறார். அவருக்கு வந்து அவரோட பர்த்டே இல்லை, அவரோட மேரேஜ் டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி அவரை போய் நான் பார்த்து என் கூட வாழப்பா ஒரு நாள் நம்ம சாப்பிட்டு வரோம், அவங்க குடும்பத்தோட போய் சாப்பிட்டு வரலாம். இதுக்கு நிதி உபயோகப்படுமா படாதான்? இல்லை நம்ம போகிறோம், ஒருத்தர் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கு, நம்மளோட சொந்தக்காரர் இருப்பார், நம்மளோட பிரதராக இருப்பார், நம்ம பிரதர் இல்லாமல் இருப்பார், யாராக இருப்பாங்க, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருப்பாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது கூட ஒன்று இருக்காது. அப்போ உங்கள்கிட்ட பணம் இருந்தால் எடுக்கலாம். பணம் வந்து கெட்ட வார்த்தை கிடையாது, பணம் நல்ல வார்த்தை. அது யார் உபயோகப்படுத்துறாங்களோ அவனை பொறுத்து இருக்குது. இப்போ நிதி திட்டம் உங்கள்கிட்ட நல்லா இருந்ததுன்னா நீங்கள் உங்களை ஒண்டி தற்காத்துக்கலாம், உங்களை சூழ்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே உங்களால் தற்காத்துக்கலாம். அப்போ பண பரிமாற்றம் உங்களுக்கு எப்படி இம்பார்ட்டன்ட் வாழ்க்கையில் இருக்குதோ அது மாதிரி பணம் சேர்க்கறதும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஆகிடுது. இப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்தே இதை பழக்கப்படுத்திக்கணும், இல்லைன்னா அறுபது வயசுலேருந்து பழக்கப்படுத்திக்கணும். ஒன்றும் இல்லை, ஏஜ் ஒன்றும் பெரிய லேட் கிடையாது. அறுபது வயசுலேயும் எத்தனை எத்தனையோ விஷயங்களை கற்றுக்குறோம் இல்லையா? இப்போ இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி டிவி போட தெரியாத எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. ஏன்னா அது ஒரு ரிமோட்டை போய் ஆன் பண்ண தெரியாது, எழுந்து போய் எழுந்து போய் டிவி ஆன் பண்ணி ஆன் பண்ணிட்டு வந்துடுவாங்க. கருப்பு வெள்ளை டிவி இருந்தபோது அதை போய் ஆன் பண்ணிட்டு வந்தால் போதும், அதில் நீங்கள் எதுவும் சேனல்லாம் கிடையாது அப்போ இப்போ மாதிரி. அப்போ நம்ம இப்போ ரிமோட் வந்து ஆப்ரேட் பண்ண கற்றுக்கணும் இல்லை. அப்புறம் டிடிஹெச் வந்தோடனே நிறைய மாத்திரம், இந்த சேனல்லேருந்து போகிறோம், நூற்றி ஐம்பதாவது சேனல்லேருந்து முந்நூற்றம்பதாவது சேனல் போகிறோம், எழுநூற்றி பத்தாவது சேனல் போகிறோம், இப்படி பண்ணுறோம். அப்போது நீங்கள் இது மாதிரி எல்லாமே நீங்கள் ஆட்டிடியூடில் இருந்தீங்கனால நிதி திட்டமிடலாம் இருக்கட்டும், நிதி முதலீடாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணினே வந்தால் எல்லாமே கையில் வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கை நிறைவான ஒரு வாழ்க்கை நம்மளால் முடியும். நம்மளால்
சார், இப்போ இந்த இன்சூரன்ஸ்லேயே டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை எப்போ எப்படி அது செய்யலாங்க?
டேர்ம் இன்சூரன்ஸ் நம்ம சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். இப்போ என்கிட்ட ஒரு டூ வீலர் இருக்குது, ஒரு ஃபோர் வீலர் இருக்குது. இது நான் என்ன எதுக்காக வாங்குறேன் இன்சூரன்ஸு? இன்றைக்கி மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா யார்கிட்டயா இடிச்சிட்டா இல்லை போலீஸ் பிடிச்சிட்டா எனக்கு ஃபைன் கட்ட தேவான்றதுக்காக நிறைய பேர் இன்சூரன்ஸ் வாங்குறேன். அப்போ இன்சூரன்ஸில் என்ன சொல்கிறோம், நம்ம ஒருத்தர் மேலே இப்போ இடிச்சிடுறோம், அவருக்கு எதிர்பாராமல் ஒரு நோய் ஒரு ஒரு பிரச்சனை வருது. அப்போ அவரோட மெடிக்கலுக்கு ஆறு லட்ச ரூபாய், இன்றைக்கி இப்போ பதினஞ்சு லட்ச ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. தேர்ட் பார்ட்டி நீங்கள் போய் ஆக்சிடென்ட் ஆனாலே பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு அவங்க இன்சூரன்ஸ் கவர் இருக்குது. அப்போ எனக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க ஒரு அவர் மேலே இடிச்சிட்டா நான் என்ன பண்ணுறதுன்னு ஒரு இன்சூரன்ஸ் வாங்கி வைக்கிறேன். என் கூடயே என் மனைவி வர்றாங்க, என் மக்கள் வளராங்க. இப்போ அவங்களுக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? முப்பத்தஞ்சு வயசுல ஏதோ ஒருத்தர் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது, நான் இல்லவே இல்லை இந்த பூமியில், டிபெண்ட் ஆகி வந்து என்னோட மனைவியாக இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் எப்படி தற்காப்பு? அப்போ தான் டேர்ம் இன்சூரன்ஸ்னு ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளான இன்சூரன்ஸ். நீங்கள் வார வரைக்கும் ப்ரீமியம் கட்டுவீங்க, நீங்கள் க இறந்து போட்டிங்கன்னா அது உங்களுக்கு வரும். அப்போ டேர்ம் இன்சூரன்ஸ் உங்களுக்கான இன்சூரன்ஸ் கிடையாது, உங்களை சார்ந்து இருக்கிறதுக்கான இன்சூரன்ஸ். டேர்ம் இன்சூரன்ஸ் ஏதாவது எதுவும் திரும்பி வராதே, டூ வீலர் வச்சிருக்கேன் இந்த வருஷம் போனால் அடுத்த வருஷத்துக்கு புது இன்சூரன்ஸ் தானே வாங்குறோம். அதே மாதிரி தான் டேர்ம் இன்சூரன்ஸ். எதுவும் கிடைக்குமேன்னு பார்க்கக்கூடாது, நம்ம இல்லைனாலும் நம்ம குடும்பம் சர்வைவ் ஆகிறதுக்கு பார்க்கலாம். இப்போ டேர்ம் இன்சூரன்ஸ் பொறுத்தவரைக்கும் ஒரு பியூட்டி என்னன்னா, இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் கவர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தருக்கு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசு தான் இருக்குது. அவர் ஏழாயிரம் பத்தாயிரம் ரூபாய் தான் ப்ரீமியமே கட்டுவார். இந்த பத்தாயிரம் ரூபாய் ப்ரீமியம் இன்னி கிடையாது. அவர் அறுபது வயசு வரைக்கும் இந்த ப்ரீமியம் கேட்டால் இதே பத்தாயிரம் ரூபாய். நம்ம ஏற்கனவே பண வீக்கத்தை பற்றி பேசியிருக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற முப்பதாயிரம் ரூபாய் பத்து வருஷம் கழிச்சு விலைவாசி கேட்டால் அறுபதாயிரம் ரூபாய் செலவுக்கு தேவைப்படலாம். இன்றைக்கி இருக்கிற முப்பதாயிரம் ஏழு பர்சன்ட் இன்ஃப்ளேஷனில் டிப்ரெஷன்னா முப்பதாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆயிடும். அப்போ பத்தாயிரம் ரூபாய் உனக்கு இருபது வருஷம் கழிச்சு என்ன வேல்யூவாக இருக்கும்? அது மேபி ஒரு மூவாயிரம் ரூபாய் இருக்கணும். அப்போ இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டேர்ம் இன்சூரன்ஸ் ஒரு கோடி ரூபாய் நம்ம இல்லைனா கூட நம்ம குழந்தைகளுக்கான ஒரு தற்காப்புக்காக இருக்கும், நம்ம குடும்பத்துக்கு ஒரு அம்பரல்லா மாதிரி இருக்கும். ஸோ அப்போ டேர்ம் இன்சூரன்ஸ் எல்லாருக்குமே தேவை. என்டோன்மெண்ட் மணி பேக் வாங்குறீங்களோ இல்லையோ, டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வாங்குறீங்க. எப்போ நீங்கள் உங்கள் டூ வீலருக்கு ஃபோர் வீலருக்கு இன்சூரன்ஸ் வாங்குற மனிதர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திற்கு டேர்ம் இன்சூரன்ஸ் வாங்கி ஆகணும் நீங்கள்.
சார், இப்போது சில பேர்லாம் சொல்லுவாங்க, நான் வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. என்ன பணம்னாவே இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு இருக்கா? சில பேர்லாம் வந்து ஃபினான்ஷியல் விஸ்டம் வாங்க, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சம்பாதிக்காமையே பணமே வந்து பணத்தை சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
அது எந்த வகையில் எப்படி அதை அணுகலாங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா when you sleep also money earns அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போது ஆக்டிவ் பேசிவ் இப்படின்னு ரெண்டு பார்க்கலாம். ஆக்டிவாக நம்ம ஒரு செயல் செஞ்சு அதில் வர பணம், பேசிவ் மீன் நம்ம எந்த செயலும் செய்யாமல் வர பணங்கள் இருக்குது. அப்போ நம்ம இந்த ஆக்டிவ் பேசிவ் எப்போ டிசைட் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் ஒர்க் பண்ணுற காலத்திலேயே ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நான் இருக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கேன், எனக்கு ஒரு செட் ஆஃப் எக்ஸ்பர்டைஸ் இருக்குது. காலங்கள் மாற மாற எனக்கு எல்லாருக்குமே வந்து இந்த படித்து புரிஞ்சிக்கணும், மேலே அப்கிரேட் பண்ணிக்கணும், வேலையிலேருந்து இன்னொரு பொசிஷன் போகணும் இன்னொரு பொசிஷன் போகணும்னு எல்லாருக்குமே அந்த உணர்வுகள் இருக்காது. சில பேருக்கு அந்த உணர்வுகளே இல்லாமல் இருக்கும். சரி, இருக்கிறத ஹாப்பியாக வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் என்ன ஆகும், காலத்தின் கட்டாயத்தில் செலவுகள் ஏறிடும். நம்மளோட எண்ணங்கள் சேர்ந்ததாலும் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் செலவுகள் ஜாஸ்தி பண்ணுற மாதிரி சூழ்நிலையிடும். என்னுடைய சேலரி இன்க்ரீஸ் ஆகுது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுவோம், சின்ன வயசில் என்ன பண்ணோம், நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நான் வேலைக்கு இருந்து வர பணம் இருக்கட்டும், முதலீட்டிலேருந்து வர பணம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ முதலீட்டிலேருந்து வர பணங்கள் கால்டு பேசிவ். முதலீடு அதே அந்த முதலீடு முதலீடாக இருந்து வருது. அப்போ நம்ம சிம்பிளாக இதை புரிஞ்சுக்கணும்னா, சின்ன வயசில் நம்ம ஒரு கூட்டு வட்டின்னு படிச்சிருப்போம், ஸ்கூலில் படிக்கும்போது கூட்டு வட்டி படிச்சிருப்போம்.
ஆமாம்,
இன்ட்ரெஸ்ட் ஆன் இன்ட்ரெஸ்ட் ஒரு லட்ச ரூபா நான் முதலீடு பண்ணுறேன், எனக்கு எட்டு பர்சன்ட் வட்டி தராங்க. அதை எடுக்கல நான், அடுத்த வருஷம் எவ்வளோ கொடுப்பாங்க? அதே எட்டாயிரம் ரூபா கொடுக்க மாட்டாங்க, ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு எட்டு பர்சன்ட் கொடுப்பாங்க.
Compound interest.
Compound interest. அப்படி தான் இந்த பாசிவ் இன்கம். நம்ம ஒரு செயல் செஞ்சுட்டு விட்டுறோம், அதே குட்டி குட்டியாக போட்டு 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 ஒரு இன்கம் வருது. அப்போ பாசிவ் இன்கம் வச்சுக்கிறது நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் interest rates are very less அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேருக்கு அதான் பிடிச்சிருக்குன்னா இப்போ ஒரு வீடு ரெண்டு வீடை எடுத்து நீங்கள் ஒரு வாடகைக்கு விடுறது ஒன்று பண்ணலாம். இப்போ நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு பார்த்தீங்கன்னா என்ஏவிலாம் நூ பத்தில் ஸ்டார்ட் பண்ண மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் இன்றைக்கி ஆயிரத்தில் இருக்குது. சில ஃபண்டெல்லாம் வந்து மூவாயிரத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் பத்து ரூபாயில போட்டீங்க, நீங்கள் மூவாயிரம் ரூபாய் இருக்குது. அப்போ மூவாயிரம் ரூபாயிலேருந்து எடுத்துக்கலாம். அப்போ மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுலேருந்து வித்ட்ரா பண்ணுறது சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளான் அப்படின்னு ஒரு பிளான் வச்சிருக்காங்க. அது எப்படின்னா, இப்போ நான் பேங்க்ல போய் ஒரு பத்து லட்சம் டெபாசிட் போட்டுறேன், எனக்கு மாதம் மாதம் இது எனக்கு வட்டி கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம அந்த பேங்க்ல சொல்கிறோம். அது மாதிரி நான் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு நாற்பது லட்சம் சேர்த்து வச்சுட்டேன், வருஷத்துக்கு எனக்கு எட்டு பர்சன்ட் வட்டி, மாதம் மாதம் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் பர்சன்ட் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்றோம். அப்போ நான் நாற்பது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் எட்டு பர்சன்ட்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் எனக்கு கிடைக்கும். அந்த மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நான் மாதம் மாதம் இருபத்தாறாயிரம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் நான் எடுத்தேன்னா எனக்கு வந்துடும். அப்போ நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் பாசிவாக ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் என் குடும்பத்து இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்னை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இருக்கு. அப்போ முதலீட்டுலேருந்து என்ன எஃபர்ட் போடாமல் அந்த முதலீடே பெருசாக வளர்ந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி. நம்ம அந்த காலத்தில் ஒரு மாமரம் வச்சிடறோம், சின்ன எஃபர்ட் போடுறோம். அந்த மாமரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு, நான் எனக்கு ஐம்பது வயசு இருக்கும்போதும் பழம் கொடுக்கும், எனக்கு அறுபது வயசு இருக்கும்போதும் பழம் கொடுக்கும், எனக்கு எழுபது வயசுக்கு பழம் கொடுக்கும். அது மாதிரி தான் இந்த பாசிவ் இன்கம்ன்றது நம்ம சிம்பிளாக புரிஞ்சிக்கணும். நம்ம
வீடுங்கிறது இப்போது அந்த காலத்துலலாம் ஒரு மாதிரி, இப்போது ஒவ்வொருத்தரும் ஒரு வீடு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தது. அந்த வீட்டில் வந்து வசிப்பாங்க. ஆனால் இப்போ வீடுங்கிறது அந்த இப்போ நிறைய அப்பார்ட்மெண்ட் மாதிரிலாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயே வந்து கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதில் நார்மலாக அந்த வீடு அப்படிங்கிறது தவிர இப்போ முதியோர்களுக்குன்ட்டு வீடு கட்டுறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு இந்த முதியோர்களுக்கு பயன்படும்?
எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு குழந்தைங்க போய் ஒரு குழந்தை வந்து யூஎஸ்எல் செட்டில் ஆகிடுது, இன்னொரு குழந்தை ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகிடுது. நானும் என் மனைவி உண்டி இருக்கும். திடீர்னு எனக்கு ஒரு உடம்புக்கு வந்து கூட என் மனைவிக்கு அந்த அளவுக்கு விவரம் சொல்லி கரியர்னால ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போய் செக் பண்ணுறதுக்கோ பண்ணுறதுக்கோ இல்லை. கொஞ்சம் பெரிய நோய் வந்தால் கூட என்னை யாரும் கிடையாது, அங்கேருந்து ஃபோனில் பேசுகிறாங்க. சின்னதாக நான் செக் பண்ணேன், இன்றைக்கி ஒரு சின்னதாக ஃபீவர் இருக்கும்போது நான் ஃபஸ்ட் லெவலில் நான் எனக்கு க்யூர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அது பெரிய நோய் போகாமல் இருக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற வீட்டில் வந்து அடுத்த நெய்பரோட பேரே தெரியாமல் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கோம். பெரிய பெரிய ஃப்ளாட்ஸில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு கேட்டால் இருக்காரா எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் முதியோர் இல்லங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க, சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ கோயம்புத்தூர் மாதிரி பெல்ட்லலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் கிடைக்குது. டபுள் பெட்ரூம் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்சம் கிடைக்குது. இதே எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டி வேணும்னா கிடைக்குது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம எலெக்ஷன் கமிஷனர் டிஎன் சேஷன் ஒருத்தர் இருந்தார். அவரே பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லத்தில் தான் இருந்தார். சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ் முதியோர் இல்லம்ன்றது நம்ம பழைய காலத்தில் வந்து பசங்க கை காணிக்காம பார்த்துக்காம கொண்டு போய் விடுற இடம் முதியோர் இல்லம்ன்றாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. சீனியர் சிட்டிசன் ஹோம்ன்றது ஒரு டிக்னிஃபைடு லிவிங்காக இருக்குது. அங்கே இடத்துல என்ன ஆயிடுதுன்னா, இப்போ ஒரு வேலையில் இருக்கோம் நம்ம, ஒரு ஆணோ பெண்ணோ வேலையில் இருக்காங்க, அறுபது வயசில் ரிட்டையர் ஆகிடுறாங்க. ஒருத்தர் ஹோம் மேக்கராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. எண்பது வயசானாலும் அவங்க தான் சமைக்கணும், தொண்ணூறு வயசானாலும் அவங்க தான் காஃபி போடணும், இப்படி தானே இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் அந்த சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ்க்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. காலையில் ஒரு டிஃபன் கொடுத்துருவாங்க, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு ஒரு டிஃபனை கொடுத்துருவாங்க, ஒரு காஃபி கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி என் மனைவி இருக்கிறாங்க, என் மனைவிக்கும் அது மாதிரி நாலாயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா எனக்கு ரெண்டு வேளைக்கு கரெக்டான உணவு வந்து. இப்போ எனக்கு எக்ஸ்ட்ரா ஜூஸ் வேணால் நான் போய் சொன்னால் ஜூஸ் எனக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அப்போ என் மனைவி வந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ரிட்டையர் ஆகாமல் வாழணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கும் அறுபது வயசில் ரிட்டையர்மெண்ட் கிடைக்கும். அப்படின்னா சீனியர் ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயங்கள். அதோட என்ன எக்ஸ்டெண்டட் அட்வான்டேஜ் இருக்குது, அங்கே ஒரு நர்சிங் அட்டண்டன்ட் கொடுக்குறாங்க, ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவங்க நிறைய ஹாஸ்பிட்டலோட டையை போட்டிருக்காங்க. ஸோ திடீர்னு ராத்திரி பத்து மணிக்கு மேலே எனக்கு உடல் நல்ல சரியில்லை, என் மகன் நாங்கள் ஏதோ ஒரு கண்ட்ரியில் இருப்பான், அவன் தூங்கிட்டு இருக்கானா மூச்சுட்டு இருக்கானா எனக்கு தெரியாது. நான் ஃபோன் பண்ணி அவனுக்கு சொல்கிறதுக்கு பதிலாக அங்கே பக்கத்தில் ஒரு பெல்லை வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என் பெல்லை அடிக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு எஃபோர்ட் இருந்தால் போதும், யாராவது டக்குன்னு அந்த நர்சிங் அட்டன் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக ஃபஸ்ட் எய்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறப்போ இந்த மாதிரி முதியோர் இல்லமில் ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சில கண்ட்ரி, நான் ஒரு ஒரு கண்ட்ரி போயிருக்கிறேன், அந்த கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் ரொம்ப சின்ன பாப்புலேஷன், நம்ம இந்தியா மாதிரி இவ்வளோ பெரிய பாப்புலேஷன் கிடையாது. ரிட்டையர் ஆகிட்டா அவங்களுக்கு சொந்த வீடுலாம் கவர்மெண்ட்டே சொந்த வீடு கொடுக்குறாங்க, ரேஷன் கொடுத்துட்றாங்க. ஒன்றாம் தேதி அங்கே ரேஷன் போய் இறங்கிடும் அவங்க வீட்டுக்கு, எவ்வளோ வேணுமோ அந்த ரேஷன் போய் இறக்கிடுறாங்க. உடம்பு சரியில்லைனா ஃப்ரீ மெடிக்கல் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டெண்டட் சொசைட்டி, சோஷியல் செக்யூரிட்டி வந்து இருக்குது. இந்தியா மாதிரி நூற்றி நாற்பது கோடி மக்கள் இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா உலகத்திலே ஹையஸ்ட் பாப்புலேஷன் கண்ட்ரியாக நம்மளுக்கு அரசாங்கம் செய்ய முடியுமான்னு தெரியல. மேபி அரசாங்கம் செய்யறதுக்கான வா சாத்தியக்கூறு இருக்குது. அரசாங்கம் செய்கிற வரைக்கும் நம்மள மாதிரி இது மாதிரி சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸில் போய் நம்ம இது மாதிரி பண்ணலாம். போய் நம்ம தங்குனா நம்மளால அந்த பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆட்கள் இருப்பாங்க. இப்போ என்கிட்ட இன்னைக்கு கொஞ்சம் சர்ப்ளஸ் பணம் இருக்குது, என்கிட்ட ஒரு ரெண்டு லேண்ட் இருக்குது, அந்த லேண்டை என் பேரன் பேத்தி எழுதி வைக்குமா யோசிக்காம அதை கொண்டு போய் விற்றுட்டு நீங்கள் ஒரு முதியோர் இல்லத்தில் ஒரு சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸில் நீங்கள் வீடை வாங்கிட்டீங்கன்னா உங்களாலையும் வாழ முடியும். இப்போ இன்னொரு கேள்வி கேட்பாங்க நிறைய பேர், சரி என் பசங்களாம் வந்தால் எப்படி வாழுறதுன்னு. அங்கேயே ஒரு ரூம்ஸ் கொடுக்குறாங்க, கெஸ்ட் வந்தால் ஸ்டே பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்க. உங்கள் பசங்க ஊர்லேருந்து ஒரு யாராவது ஃபாரின்லேருந்து வர பசங்க பத்து நாளைக்கு மேலே பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே அப்பா அம்மாவோட இருக்கிறதே கிடையாது. பத்து பதினஞ்சு நாள் தங்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுக்குறாங்க. அதே நம்ம சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி நினச்சிக்க வேண்டியதான். பத்து பதினஞ்சு நாளுக்கு அவங்களும் சமைக்க தேவையில்லை, நீங்கள் சமைக்கல, சாப்பிட்டுட்டு பசங்களோட ஜாலியாக சுற்றிட்டு வரலாம். அப்போது சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸு அப்படியே பார்த்தீங்கன்னா அதையும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கெஸ்ட் வந்தாலும் அகாமடேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது.
இதுவரை முதியோருக்கான நிதி மேலாண்மை குறித்து நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள்.